ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்போது வேண்டுமானாலும் வான்வழி தாக்குதல்கள் நடத்தலாம் என்ற அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஈரானிய இராணுவம் அதன் வசம் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழைய அமெரிக்க தயாரிப்பு டேங்குகளை ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் அப்டேட் செய்து அவற்றுக்கு சுலைமான் ஃபோர் not two என புது பெயரிட்டு இராணுவத்தில் இணைத்துள்ளது. இந்த அப்டேட்டட் வெர்ஷன் டேங்குகள் ஈரானிய இராணுவத்தின் பலத்தை கணிசமாக அதிகரித்துள்ளன. இந்த டேங்குகளை காட்சிப்படுத்த ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. இந்த புதிய டேங்குகளின் வருகை ஈரானின் வயதான டேங்கு படையை புத்துயிர் பெறச் செய்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் தொடர்ந்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஈரான் தற்போது இராணுவ தளவாடங்கள் மற்றும் மேம்பட்ட ஆயுதங்களில் தன்னிறைவை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஈரான் அதன் பழைய எம் சிக்ஸ்டி அமெரிக்க டேங்குகளை முழுமையாக மேம்படுத்தி சுலைமான் ஃபோர் not two என்ற பெயரில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் பனிப்போர் காலத்தில் அப்போதைய ஈரானிய மன்னர் ஷாவின் ஆட்சி காலத்தில் அமெரிக்காவிடமிருந்து ஈரான் இந்த எம் சிக்ஸ்டி டேங்குகளை வாங்கியது. அந்த நேரத்தில் இது அமெரிக்காவின் முக்கிய வார் டேங்காக இருந்தது. சீனாவை போலவே ஈரானிய இராணுவமும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆயுதங்களை நகலெடுத்து ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் அவற்றை தாங்களாகவே தயாரிக்கும் நிபுணத்துவத்தை பெற்றுள்ளது. இப்போது எம் சிக்ஸ்டி பீரங்கியின் விஷயத்தில் ஈரான் தனது ரிவர்ஸ் என்ஜினியரிங் திறனை வைத்து பழைய டேங்குகளை நவீன டேங்குகளாக மாற்றி சாதனை செய்து உலகம் முழுவதையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் வயிற்றெரிச்சலில் இருக்கின்றன. Soleiman four nought two tank நூற்றி ஐந்து millimetre M sixty five rifle துப்பாக்கியை கொண்டுள்ளது. இந்த துப்பாக்கியின் மூலம் எதிரி டேங்குகளை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த குண்டுகளை வீச முடியும் மற்றும் இது சுமார் இரண்டாயிரம் மீட்டர் தூரம் வரை சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்தும் திறனை கொண்டுள்ளது. இதில் பொருத்தப்பட்டுள்ள A V D S one seven nine zero two A diesel engine எழுநூற்றி ஐம்பது ஹார்ஸ் பவரை உற்பத்தி செய்கிறது. மணிக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய சுலைமான் ஃபோர் not two டேங்கின் மொத்த எடை ஐம்பத்தி இரண்டு டன்களாகும். சுமார் ஐநூறு கிலோமீட்டர் வரை பயணிக்க வல்ல இந்த டேங்கின் கவசம் ஈரானால் உள்நாட்டு இரும்பு மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. தடிமனான இந்த இரும்பு கவசம் சிறிய ஆயுதங்கள் மற்றும் டாங்க் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. ஈரான் இந்த பழைய காலத்து அமெரிக்க டாங்கில் பல புதிய அம்சங்களை சேர்த்துள்ளது. குறிப்பாக இதில் மிகவும் பயனுள்ள ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் நிறுவப்பட்டுள்ளது. மேலும் இது தெர்மல் இமேஜிங் மற்றும் லேசர் ரேஞ்ச் ஃபைண்டர் சிஸ்டத்தையும் கொண்டுள்ளது. இதன் மூலம் இனி குறைந்த வெளிச்சத்திலும் கூட திறம்பட தாக்குதல் நடத்த முடியும். இந்த டேங்கின் முக்கிய ஆயுதங்கள் அப்படியே தக்க வைக்கப்பட்டுள்ளன. அதே சமயத்தில் அவற்றின் குண்டுகளின் வலிமை அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் போர்க்களத்தில் உள்ள மற்ற டேங்க் பிரிவுகளுடன் எளிதாக தொடர்பு கொள்ள அனுமதிக்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பமும் இதில் உள்ளது.